ஸ்ரீ குருப்யோ நம. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஸ்ரீமதே வெங்கடாத்வரிணே நமஹ. நமஸ்காரம். விஸ்வகுணாதர்ஷ சம்பூவில் இன்றைய தினம் சூரிய வர்ணனம் அப்படின்னு ஆரம்பம். இப்போ தான் ப்ராப்பராக இந்த காவியமானது ஆரம்பிக்க போகிறது. இதுவரைக்கும் கிருஷானுகு அப்புறம் விஸ்வாவசுகு என்று இரண்டு கந்தர்வர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறான்னா, ரெண்டு பேரும் ஒரு பேசி வச்சுண்டு உலகத்தை சுற்றி பார்க்கலாம் வா அப்படின்னு கிளம்புறான். ஒருத்தன் சொல்கிறான், கிருஷானுகு சொல்கிறான், நான் வந்து எல்லாத்தையும் தோஷத்தையே கண்டுபிடிக்க போகிறேன் அப்படிங்கிறான். அவனுடைய நேச்சர் அது. விஸ்வாவசு சொல்கிறான், எல்லாத்தையும் குணங்களை கண்டுபிடிக்க போகிறேன் அப்படிங்கிறான். ஸோ ரெண்டு பேருமா சேர்ந்து நமக்கு அவள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய தோஷங்களையும் குணங்களையும் நமக்கு கொடுக்க போகிறா, அல்லது குணங்களையும் தோஷங்களையும் நமக்கு காண்பிக்க போகிறா. அதன் மூலமாக கவி தன்னுடைய மேதாவிலாசத்தையும் காண்பிக்கிறார். ஸோ முதல்ல சூரியனை பார்த்து விஸ்வாவசுகு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுறான், சூரியனோட குணங்களை சொல்லி. அதை வந்து நம்ம கிருஷானுகு என்ன பண்ண போகிறான்னா, சூரியனுக்கு இருக்கிற தோஷத்தெல்லாம் சொல்லி, இதுக்கு இப்படிப்பட்ட சூரியனை போய் நீ புகழற அப்படின்னு சொல்ல போகிறான். ம் சூரிய வர்ணனம். அத்த புறத்தக சமாபதந்தம் அரவிந்த பாந்தவம் அவலோக்கியன்னு அவலோகயன்னு அவந்தத ஆகம சாகர பாரதிருஷ்வா விஸ்வாவசுகு. அத அதற்கு பிறகு, எதற்கு பிறகுன்னு சொன்னால், இந்த கிருஷானுவு விஸ்வாவசுகு ஒரு இதை ஏறிண்டு விமானம் மூலமாக சுற்றி பார்க்கறதுக்கு கிளம்பிட்டான். அப்பொழுது புறத்தக தனக்கு முன்பாக சமாபதந்தம் அப்படின்னா வரக்கூடிய வானில் இருக்கக்கூடிய அரவிந்த பாந்தவம் தாமரைக்கு நண்பனாக இருக்கக்கூடிய சூரியன். சூரியன் வந்தால் தாமரை மலர் மலரும். அதனால் சூரியன் வந்து தாமரைக்கு ஒரு மித்ரன் அல்லது உறவு அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கலாம். அவலோக என்ன அவனை பார்த்து கொண்டு பஷ்யன்னு அவந்தத்தை வணங்கினான். யாரு? ஆகம சாகர, அழகாக ரைமிங்காக போடுகிறார். ஆகம சாகர பாரதிருஷ்வா விஸ்வாவசுகு. அந்த வியாக்கியானத்தை கொண்டு அர்த்தத்தை பார்க்கலாம். ஆ துவயோர் கந் தத்திர இது அதை பார்த்துட்டோம் இல்லையா? ஆ அத ஆ இப்போ போன இதோட கொஞ்சோண்டு இது கொஞ்சம் இருக்குது, அதை இப்போ சொல்ல போகிறார். சொல்லிவிட்டு அதுக்கடுத்து நம்ம அந்த வர்ணனைக்கு போகலாம். புரோபாகி பதம் கதக விஸ்வகுண கிரகண கௌதுகி இத்யனேன அஸ்மின் காவ்யே பிராதான்யதையா விஸ்வகுணதோஷ வர்ணனமேவ விஷய இது ஜோதிதம். ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தன் புரோபாகி பதத்தை ஒருத்தன் ஏற்றுக்கொண்டான், இன்னொருவன் விஸ்வ குணத்தை அதை கிரகிக்கக்கூடிய கௌதூகலத்தை உடையவன், குதூகலத்தை உடையவன்.
கௌதூகலம்ல குதூகலத்தை உடையன்னு வச்சுக்கலாம். அப்படி இதனால் சொல்லப்பட்டதுனால இந்த காவியத்தில் பிராதான்யமாக விஸ்வகுண தோஷ வர்ணனம், விஸ்வத்தினுடைய குணமும் தோஷனும் தோஷமும் அதை வர்ணனம் பண்ணுறதான் விஷயம் என்று ஜோதித்தம்னு சொன்ன காண்பிக்கப்பட்டது. தத்திர பிரதமதः மாங்கல்யத்தையா ச, ஒரு மங்களகரமாக ஆதித்யா ஜாயத்தே விருஷ்டிர் விருஷ்டேர் அன்னம் தतः பிரஜாக இது ஸ்மிருதே. எல்லாத்துக்கும் நமக்கு பிரத்யக்ஷ தேவதை சூரியன் தான். அந்தர்யாமியாக பகவான் இருக்கான்னு சொன்னால் நமக்கு பிரத்யக்ஷ தேவதை சூரியன். அவனிடமிருந்தால் விருஷ்டி வருது, விருஷ்டியினால் அன்னம் வருகிறது, அன்னத்திலிருந்து பிரஜைகள்லாம் தோன்றுகிறார்கள்னு ஸ்மிருதி இருக்குது. அதாதித்ய உதயன் யத் பிராச்சீம் திசம் பிரவிசதி தேன பிராச்சியான் பிராணான் ரஷ்மிஷு சந்நிதத்தே யத் தட்சிணாம் யத் பிரதீச்சீம் யததோ யதூர்ಧ್ವம் யதந்தரா திசோ யத் சர்வம் பிரகாசயதி தேன சர்வான் பிராணான் ரஷ்மிஷு சந்நிதத்தே இது ஸ்ருதேகன்னு சொல்கிறார். இது இந்த ஸ்ருதி எங்கே என்னன்னு கண்டுபிடிக்கல. ஒருவேளை பிராமணமாக சாக்கையான்னு பார்த்தா சம்ஹிதை மாதிரி தான் இருக்குது. ஆனால் எந்த சாக்கையில் வருதுன்னு இன்னும் கண்டுபிடிக்கல. அந்த ஸ்ருதியானது சூரியனை பார்த்து சொல்கிறது, அவன் உதித்து கிழக்கு திசையில் தோன்றுகிறான், அதற்கு பிறகு அந்த பிராணனை கொடுக்கின்றான் உலகத்துக்குன்னு அந்த அர்த்தம் போகிறது. அது ஸ்ருதியினோட வியாக்கியானம் பார்க்கணும். இவர் அந்த அர்த்தத்தை சொல்லலை. இது ஸ்ருதேகே ஜெகத் பிராணபூதத்வேன. ஸ்ருதி என்ன சொல்றதுன்னா சூரியனானது ஜெகத்துக்கு பிராணபூதனாக இருக்கின்றான். சூரிய வர்ணனமேவ உச்சிதம் இது தியோதையன்னு பிரஸ்தௌதி அத இதி. அதில் முதல்ல எடுத்த உடனே பிரத்யக்ஷ தேவதையாக இந்த உலகத்துக்கு பிராணனை கொடுக்கக்கூடிய சூரியன் சூரியனை வ வ- வர்ணிக்கிறதா சால பொருந்தும்னு சொல்லி அதன ஆரம்பிக்கிறார். அத துவாபியாம் கிருஷான விஸ்வாவசுபியாம் யதா யதம் ஸ்வானுரூபஸ்தான ஸ்வீகாரானந்தரம். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறா, அவாவா ஒரு ஸ்டான்ஸ் எடுத்துக்கிறா இல்லையா? ஸ்வானுரூபஸ்தானம்னு சொன்னால் தனக்கு ஒரு ஒரு பொசிஷன் எடுத்துக்கிறாவ, நான் தோஷத்தை பார்ப்பேன், நான் குணத்தை பார்ப்பேன்னு. அதற்கு பிறகு புறத்தகனா அக்ரதக சமாபதந்தம் உதயமானம். சமாபதந்தம்னா ஆபதந்தம், பதந்தம்னா உயருது, ஆபதந்தம்னா எழுவது, உதயமானம்னு அர்த்தமாச்சு. அரவிந்த பாந்தவம் சூரியம் அவலோகையன்னு, அரவிந்தனுடைய பந்துவான சூரியனை பார்த்து கொண்டு ஆகமானாம், ஆகமானம்னு என்ன அர்த்தம்? வேதானாம் சாகரஸ்யன பாரமந்தம், அந்த வேதத்தை முழுவதுமாக கற்றவன், வேதத்தினுடைய அர்த்தத்தை முழுவதுமாக கற்றவன். திருஷ்டவான் இது யதா பூதः பாரதிருஷ்வா, அதுக்கு சொல்ல போறார் சகல வேதார்த்த ஞாதா இத்தியர்த்தः. திருஷ் திருஷ்வான்னு இருக்காங்க, பாரதிருஷ்வா ஆகம சாகர பாரதிருஷ்வான் இருக்கு இல்லையா, அந்த திருஷ்வாக்கு சொல்றார் திருஷிர் குவனிப்பிதி குவனி பிரத்யாக, அதனால திருஷ்வான்னு ஆச்சு அந்த இடத்துல. விஸ்வாவசுகு அவந்தத சூரியம் நமஸ்சகார அப்படின்னு இந்த பத்தியத்துக்கு அர்த்தமாகுது. என்ன இந்த இந்த கத்தியத்துக்கு இப்போ பத்தியத்தை பார்ப்போம். விஸ்வாவசுகு பிரம்மச்சரியவிரதோத்சர்க குரவே கோகசந்ததேஹ ಛಾಯಾ விப்லோகலோலாய சாந்தசஜ்யோதிஷே நமஹ. ಛಾಯா விபோக விபோக லோலாய சாந்தச சாந்தச ஜோதிஷே நமகன்னு பத்தியம். முடிஞ்ச ஒரு ஒரு பத்தியமாக கூட பார்க்கலாம். உங்களுக்கும் ரெக்கார்டிங் சின்னதாக இருந்தால் கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். த ததேவ ஆக பிரம்மச்சரியேதி, அதான் ஸ்லோகமானது பிரம்மச்சரியன்னு ஆரம்பிக்கிறது. கோகானாம் கோக சந்ததேகேன்னு பதம் இருக்குது ஸ்லோகத்தில். கோகானாம்னா சக்கரவாக்கானாம், சக்கரவாக்க பக்ஷ பக்ஷ பட்சிகள் இருக்கும்னு அதுக்கு அமர கோஷத்தை காண்பிக்கிறார். கோகஸ் சக்கரஸ் சக்கரவாக்கஹ, இது இத்தி அமரஹ. கோகஹ சக்கரஹ சக்கரவாக்கஹ மூணு சக்கரவாக்க பட்சியை குறிக்கிறது. சந்ததேகன்னு சொன்னால் சமுதாயஸ்ய ஷஷ்டி பக்தி. பிரம்மச்சரிய விரதஸ்ய, அதாவது இவைகள் வந்து பிரம்மச்சரிய விரதம் கட கடைபிடிக்கிறது தான் ராத்திரியில். ஏன்னா மைதுனாபாவஸ்ய உற்சர்கஸ்ய உற்சர்க தியாக, அவைகள் வந்து தன்னுடைய இணையோட கூடி இருக்காதான். அதனால் என்ன பண்ணுறதா அந்த மைத்துன மைத்துன அபாவம் இருக்கா அதுங்களுக்கு. ம் பிரம்மச்சரிய விரதம்னு அதுக்கு அதை ஒரு இதுவாக சொல்கிறார் அவர். தஸ்மின் கர்மணி குரவே ஆச்சாரியாய, இப்போ அதுக்கு இவர் வந்து அந்த இவர் குருவாக இருக்காராம் சூரியன். அவைகள் அந்த பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கிறதுக்கு இவர் குருவா ஆச்சாரியராக இருக்காராம். எப்படின்னு கேட்டால் சக்கரவாக்கானாம் நிஷி விரக அவஸ்தா சத்வாத் பிராத்தக சுரதா சுரத அவசர பிரதாயகாய இத்தியர்த்தக. ஸோ இப்போ ராத்திரி இவைகள் விரகத்தில் இருக்கான், கார்த்தால வந்து அந்த விரகம் போய் அவைகளுக்கு சுரத்தை திருப்பியும் ரத்தியோ அதாவது ஈடுபட்டு இருக்கக்கூடிய அவகாசத்தை சூரியன் கொடுக்குறாராம். சாயையா சூரிய பிரியையா, அடுத்து சாயா விவ்வோக லோலாய, சாயா விவ்வோக லோலாய இருக்கு இல்லையா, அதுக்கு சாயையான்னு சொன்னால் சூரியனோட பத்னி சூரிய பிரியையா, சாயா சூரிய பிரியா காந்தி இத்தியமரஹ. சாயைக்கு சூரிய பிரியானும் பேர், காந்தின்னு பேர். யோ விப்போகோ விலாசக, விப்போகோன விலாசக, ஸ்ரீனாம் விலாச விப்போக இத்தியமரஹ. அது ஒரு ஸ்போர்ட், அமார ஸ்போர்ட்டுன்னு கூட சொல்லுவாள். தஸ்மின் லோலாய சத்ருஷ்ணாய சோத்சுகாய இது யாவத், அந்த அதில் சத்ருஷ்ணாய ஈடுபாடோடு இருக்கக்கூடிய உற்சாகத்தோடு இருக்கக்கூடியன்னு அர்த்தமாச்சு. லோலஸ் சல சல சலச லோலஸ் சலச திருஷ்ணயோகோ இத்தியமரஹ. இந்த லோல சலச திருஷ்ண இல்லை லோல சல வந்து சத்ருஷ்ண யோகம்னு சொன்னால் திருஷ்ணயோடு கூடியதுன்னு அர்த்தமாகுது. லோல லோலக சலகலாம் சொன்னால். சாந்தசம் சந்தசி பவம் வேத பிரதிபாத்தியம் யாவது. சாந்தச ஜோதிஷே நமகான் இருக்கு இல்லையா, அதுக்கு சாந்தசம்னு சொன்னால் சந்தசி பவம் வேதத்தில் பிரதிபாத்தியமாக இருக்கக்கூடியது, எடுத்து காட்டப்பட்டதாக இருக்கக்கூடியது. தத்திர பவஹ இது பவார்த்தே, அது அந்த சந்த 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 சந்தஸ்லேருந்து தோன்றியதுனால் சாந்தசம்னு ஆச்சதுக்கு. ஜோதிஷ் தேஜோ எஸ்ய சக தஸ்மி, எவருடைய ஜோதி அந்த மாதிரி இருக்கோ அவர், அதாவது சூரியன் அர்த்தம்.
ததாச்ச ஸ்ருதிஹி விஸ்வரூபம் ஹரிணம் ஜாதவேதசம் பராயணம் ஜோதிரேகம் தபந்தம் சஹசிரஷ்மி சததா வர்த்தமானஹ பிராண பிரஜானாம் உதயத்யேஷ சூரியஹ இதுன்னு ஸ்ருதி சொல்கிறதா. அந்த ஸ்ருதி எங்கன்னு லொக்கேட் பண்ணணும். அதுக்கு அர்த்தம் சொல்கிறார். விஸ்வரூபம் சர்வரூபம் ஹரிணம் கிரணமந்தம் ஜாத்தம் வேதோ ஞானம் யஸ்ய தத் ஜாதவேதசம் ஜாத பிரஜமித்யர்த்தः பராயணம் பரம் உத்தமம் அயனம் ஆசிரயபூதம். அதாவது விஸ்வரூபமாகவும் சர்வரூபமாக இருக்கக்கூடிய பெருமாள் ஹரிணம் கிரணவந்தம், சூரியனுக்கு அருகின் பேர் கிரணவந்தம், அந்த கிரணங்களை உடையவன். ஜாத்தம் வேதோ ஞானம் யஸ்ய, வேத வேதத்துடைய முழுமையான ஞானம், அதனால் ஜாத்த வேதசம்னு அவனுக்கு பெயர். ஞாத்த பிரக்ஞம், அதாவது ஜாத்த பிரக்ஞம், பிரக்ஞை பிரக்ஞையோடு கூடியவன்ற அர்த்தம். பராயணம்னு சொன்ன அர்த்தம் பரம் உத்தமம் அயனம் பிராணானாம் ஆசிரயபூதம்னு அர்த்தம். அந்த பிராணனுக்கெல்லாம் ஆசிரயபூதமாக இருக்கக்கூடிய சூரியன். ஏகம் சக்ஷுர்பூதம் ஜோதிஷ் தேஜோரூபம் தபந்தம் தாபக்கிரியையா வர்த்தமானம், ஒரு உலகத்துக்கே ஒரு ஒரு கண்ணாக இருக்கக்கூடியவன். எப்படி தன்னுடைய ஜோதிஷ்னால தேஜரூபமாக இருக்கக்கூடிய, தபந்தம்னு சொன்னால் தாபக்கிரியையா வர்த்தமானம், தாபிக்கக்கூடியவன் தன்னுடைய கிரணங்களால். பிரம்மவிதோ விதுரிது சேஷக, பிரம்மவிதகன்னு அதெல்லாம் அந்த ஸ்ருதி கர்த்தத்தை சொல்லிட்டு வர்றார். கோசோ எம் விதுகு ததாக சஹசிர ரஷ்மிரிதி, அது ஸ்ருதியில் வரக்கூடியது. ஆயிரம் கிரணங்கள் உடையவன் ஆச்சு. இத்தியாதி ஸ்பஷ்டம். அதுவா சாந்தசம்காக இத்தனை கொண்டு வர்றார். சூரியனை வந்து ஸ்ருதி வந்து சூரியனை பிரதிபாதனம் பண்ணுறதுன்றதுக்காக இத்தனை விஷயங்கள் காட்டார். அல்லது சாந்தசம்னு சொன்ன அர்த்தம் வந்து தத்ச விதுர் வரேண்யம், இது காயத்ரி மந்திரத்துடைய அர்த்தம். அவர் வியாக்கியானத்தை சொல்லிட்டார், அதனால் அடியேன் அதை விஞ்ஞாபிக்கிறேன். இது காயத்ரி சந்த பிரதிபாத்தியம் ஜோதிஹி எஸ்ய ததா பூதः. ஸோ காயத்ரி என்ற சந்தசனால் பிரதிபா பிரதிபாதனம் செய்யப்பட்ட ஜோதிஹி எவனுடையதோ அவன் சூரியன். ததாச்ச அயமர்த்தः யஹ சூரியஹ நஹ சர்வேஷாம் அஸ்மாக்கம் தியஹ புத்திஹி பிரேரயதி. எந்த சூரியனானவன் நஹ நம்முடைய அஸ் அஸ்மாக்கம் சர்வேஷாம் தியஹ புத்தியை பிரேரணை செய்கின்றானோ தஸ்ய ஜெகதுத்பாதகஸ்ய சவிதுஹு, அப்படி அந்த ஜகத்துக்கு உத்பாதனா இருக்கக்கூடிய சவிதுஹு சவிதாவினுடைய தத் பிரசித்தம் வரேண்யம் ஸ்ரேஷ்டம் பர்கஹ தேஜஹ வயம் தீமஹி தியாயேம இத்தியர்த்தः. அவன் பிரசித்தம்னு சொன்னால் வரேண்யம் சொன்னால் சிரேஷ்டமாக இருக்கக்கூடிய அந்த பர்கஹன தேஜக அதை நாம் தியானம் செய்வோம் என்று ஸ்ருதியினால் எவனுடைய சிரேஷ்டியமானது பிரகாசப்படுத்தப்படுகிறதோ அப்படிப்பட்ட சூரியன். தாதிருஷாய சூர்யாய நமக நமஸ்கரோமி யாவத், அப்படிப்பட்ட சூரியனுக்கு இப்படி வேத பிரதிபாத்தியனாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு சூரியனை நான் வணங்குகின்றேன் அர்த்தம். நமஸ்வஸ்தி இத்தியாத்ம சதுர்த்தி. அதனால் நமக வந்தனால எல்லாமே சாந்தச ஜோதிஷே சாயா விபோக லோலா விபோக லோலாய. அப்புறம் கோக சந்ததேகே பிரம்மச்சரிய விரதோத்சர்க குரவே, விரதத்தை உற்சர்க்கம் பண்ணுறதுக்கு ஒரு குரு வேணுமா.
ரொம்ப அழகாக வைதிக பக்கரையோடு போட்டுருக்கார். விரதத்தை விடச்சே குரு வந்து இது பண்ணும் இல்லையா? அப்போ சூரியன் வந்து அவைகள் விரதத்தை அந்த பிரம்மச்சரிய விரதத்தை விடுறதான். வாஸ்தவத்தில் அவைகளுக்கு சூரியன் இல்லாத பொழுது அந்த மைத்துனம் கிடைக்காது. சூரியன் வந்த உடனே என்ன பண்ணுறது, அந்த மைத்துனத்தை அவைகள் அந்த மைத்துனம் இல்லாத பாவத்தை விடுறதுங்கோ. விடுறதுக்கு ஒரு உபாத்தியாயர் போகணும் இல்லையா, வாத்தியார் போகணும். அந்த மாதிரி சூரியன் வந்து அந்த கோக சந்ததிக்கு குருவாக இருக்கிறான் அந்த பிரம்மச்சரிய விரதத்தை விடுறதுக்கு. அப்படிப்பட்ட எல்லாமே சதுர்த்தி பக்தி அந்த சூரியனுக்கு நமஸ்காரம்னு இந்த ஏழாவது பத்தியம் விஸ்வாவசு வந்து சூரியனுடைய குணங்களை கூறி அதை வணங்குகின்றான். இது அடுத்து இதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறார் கிருஷானுகு, அதை அடுத்ததில் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமஸ்காரம்.